பெயிண்ட் குரூப்பு செம்ம. உங்களெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா லெவலில் எவனும் அடிச்சுக்கிற முடியாது. நீங்கள் நேராக அடுத்த கண்டத்துக்கு போயிருங்கன்ற. எதுக்கு இந்த பாண்டியத்தையே பிடிச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் உலகத்தையே கொண்டு போயிருங்க. எல்லாமே நாங்கள் தான்ட்டு வந்துட்டீங்க, நாங்கள் என்ன செய்ய முடியுங்க? நீங்கள் சொல்லு பார்ப்போம். ஒன்று வரலாறு எடுக்கிறவனுக்கு ஆதரவு கொடுக்கணும், இல்லையா தூரத்துல இருந்து வேடிக்கை பார்க்கணும். ஏதாவது தப்பு பண்ணால் தட்டி கேட்கணும், இந்த இடத்துல தப்பாக இருக்குது அது என்னன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நீ ஏன் உட்காந்து சதாசிவ பண்டத்தாரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு எழுத்தாணி எடுத்துக்கிட்டு விடிய விடிய அது எதில் எழுதுனேன்னு தெரில. தயவு செய்து எனக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணது, எதில் எதில் எழுதுனேன்னு எனக்கு தெரில. நான் எனக்கு உண்மையிலே ஆச்சரியம்டா அவனை பார்க்கல. உண்மையிலே பார்த்துட்டு இருக்க உறவுகளுக்கும் சரி நான் கேட்டுக்கிறது, தம்பிக்கு வந்து ஆதரவு கொடுங்க. உண்மையிலே ஒரு கலை நயத்தோட தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். எனக்கு விடிய விடிய யோசிச்சு எனக்கு காலைல எந்திரிச்சது அதை பார்த்ததுலேருந்து என்ன எனக்கு அந்த எக்ஸ் என்ன சொல்கிறது ஒரு மாதிரியான ஒரு இதே மாறலை. ஏன்னா இவ நம்மளாம் ஓலைச்சுவடி எழுதுறவங்களை தேடுவோம், எப்படி எழுதுறாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், ஒரு பேனால ஒரு பேப்பர் வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலே ஓட்ட போயிடும். இப்போ சாதாரண ஓலைங்க அது. அந்த ஓலையை வந்து பதப்படுத்தலை, ஒன்றும் செய்யலை, பக்காவாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட் பண்ணி அதை சைடு கூட அந்த இது இதுவும் போ போட குச்சி கூட வெட்டலை. அது என்ன அவசரமோ தெரில அதை தயாரிக்கிறதுல. அதனால் அந்த போலிய ஆவணம் தயாரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தம்பிகள்லாம் எக்ஸ்பர்ட்டாக இருக்கானுங்க. நீ
தானே, நோ ப்ராப்ளம்.
என்னன்னாலும் தயார் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவு ஓடிட்டு இருக்கேன். நான் யாரும் இங்கே குறை சொல்லியோ இதெல்லாம் பண்ணல. முடிஞ்சால் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், வந்து என் கூட வேலை பாரு, நீ இருந்து வேலை பார்த்தேன்னா உனக்கு என் கஷ்டம் தெரியும். ஒவ்வொரு ஆவணத்தையும் இன்னைக்கு எம்புட்டு ஆவணம் இல்லாமல் போச்சு, அதெல்லாம் எப்படி நம்ம ரீகால் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது, வரமுறைப்படுத்துறது, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு கோயிலும் போய் பல கோயில்களில் கேமரா கூட அலோடு கிடையாது. ஆனால் நம்ம இன்னைக்கு புத்தகம் போட போகிறோம்னா அந்த கோ அந்த கல்வெட்டு போடுறோம்னா அந்த கல்வெட்டை பற்றி புகைப்படத்தோட பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு இன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பத்து பேர்கிட்ட பர்மிஷன் நிற்கணும், ஈவோட்ட நிற்கணும், அவங்ககிட்ட நின்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசி கடைசியில் எங்களால் முடியாது சார், நீங்கள் ஜேசியை போய் பாருங்கள் சார் அப்படிமா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஃபோட்டோ சில கோயில்களில் பர்மிஷன் கிடையாது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அந்த கல்வெட்டை நாங்கள் போய் பதிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான எதுக்காக எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்கன்னு ஈவோட்ட பேசி அதுக்கப்புறம் ஜேசிட்ட போய், ஜேசி இருக்க மாட்டார், ரெண்டு நாள் ஆகும், அங்கே போயிருக்காரு இங்கே போயிருக்காரு, ஃபோனில் கூப்பிட்டு எடுக்க முடியாது, இல்லை சார் வேறு ப்ராப்ளமானு கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி பெர்மிஷன் சில கோயிலில் கிடைக்கும், சில கோயில் இல்லை சார் எங்களுக்கு அலௌடு இல்லை, நாளைக்கு இதை வச்சு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சு ஒரு கல்வெட்டுக்கு அஞ்சு நாள் அலைஞ்சு ரூம் போட்டே திருநெல்வேலியில் தங்கினதும் உண்டு ஒரு கல்வெட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அது ஒன்றும் இல்லை, ஒரு தானம் கொடுத்த கல்வெட்டு தான், அதை எழுதிட்டு போயிடலாம். ஆனால் அந்த கல்வெட்டோட ஃபோட்டோ வேணும் அப்படின்றாங்க. நாளைக்கு நீங்களே இப்போ இந்த போலி பத்திரம் தயாரிக்கிற குரூப் இருக்கிய பத்தியில் நீங்கள் நாளைக்கு இது எந்த கல்வெட்டு, இந்த கல்வெட்டு போட்டாங்கன்னு நீங்கள் கேள்வி வைப்பீங்க. அது கவர்மெண்ட் போட்டது நல்ல ரூல்ஸ் தான், அதனால் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால் தயவு செய்து என் கமெண்ட்டில் வந்து கதர்னா என் அட்மின் அவன் எனக்கு மேலே உண்மை நம்ம என்னைய விட என் பெரிய சைக்கோ, அவன் உங்களை மனுஷனாக கூட மதிக்கலாம். அவனை சத்தம் போட்டேன்டா இப்படி ஒரு பையன் போட்டிருக்கான் ரிப்ளை குடுறா அப்படின்னு அவன் வேற மாதிரி பேசுகிறான். ஆனால் உண்மையிலே உன் உழைப்பு சூப்பர்ரா தம்பி, ஜம்முன்னு இருக்கடா, பெயிண்ட் குரூப்பு செம்ம.
உங்களெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் இல்லை இந்திய லெவலில் எவனும் அடிச்சுக்கிற முடியாது. நீங்கள் நேராக அடுத்த கண்டத்துக்கு போயிருங்கன்ற. எதுக்கு இந்த பாண்டியத்தையே பிடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? உலகத்தையே கொண்டு போயிருங்க. எல்லாமே நாங்கள் தான்ட்டு வந்துட்டீங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும் நான் சொல்லு பார்ப்போம். ஒன்று வரலாறு எடுக்கிறவனுக்கு ஆதரவு கொடுக்கணும், இல்லையா தூரத்துல இருந்து வேடிக்கை பார்க்கணும். ஏதாவது தப்பு பண்ணால் தட்டி கேட்கணும், இந்த இடத்துல தப்பாக இருக்குது அது என்னன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நீயா உட்காந்து சதாசிவ பண்டத்தாரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு எழுத்தாணி எடுத்துக்கிட்டு விடிய விடிய அது எதில் எழுதுனேன்னு தெரில. தயவு செய்து எனக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணது, எதில் எதில் எழுதுனேன்னு எனக்கு தெரில. ஆனால் வேற லெவல் உன் ஒர்க்கு. அதுக்கு பதில் வேற சொல்லணும் வர, அது ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா செஞ்சது போலின்றது உனக்கும் தெரியுது, செஞ்சுட்டு அதையே வந்து ஏன்ட்டே கேட்டவாரு. உண்மையிலே நீ எல்லாம் தூக்கி பத்து பத்தை சாப்பிட்ருவாடா. ம் இந்த இப்போ ஒருத்தருக்கு அரசியல் கட்சிக்காரர் பேசி தர்றாரு, அவர் கூட போய் ஜாயின் பண்ணிக்க, ஜாயின் பண்ணிட்டேன்னா நீ எல்லாம் வேற லெவலில் வந்துடுவ, சரியா? அதுக்காகத்தான் இந்த காணொலி. எப்பா தயவு செய்து பாண்டிய வரலாறை ஒன்று காக்கிறதுக்கான வழிமுறைகளை பாருங்கள். முடியலைன்னா விட்டுருங்க, நாங்கள் இருக்கோம். நான் இப்போ எனக்கு பின்னாடி இவ்வளவு பார்த்து வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அவங்க எடுப்பாங்க, எடுத்து கொண்டு வருவாங்க, அதை உலகரை செய்வாங்க. ஆனால் நான் தான் பாண்டியன்னு நீ வந்து அதுக்கான ஒரு ஆவணம்ன்ற பேரில் சில கேவலத்தை கொண்டு வந்து அதை உள்ளே வச்சு அதை அசிங்கப்படுத்தி இதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்குடா தம்பி. எச்சத்தின் உச்சம் என்னை பொறுத்தளவுக்கு நீ பண்ணதெல்லாம். வேலைக்கு மதிப்பு இருக்குது. நான் நீ செஞ்ச அதில் எழுதின வாக்கியங்கள்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, இந்த வாக்கியங்கள்லாம் ஒரு தடவையாவது கல்வெட்டை வாசிப்பார், இல்லை ஒரு செப்பேடை வாசிப்பார், இல்லை ஒரு ஓலைச்சுவடியை வாசிப்பார், தெரியும் அப்போ தான் என்ன அப்படின்ட்டு. நீ வாட்டுக்கு நம்ம எடுத்து India is my country all our brother sister மாதிரி உட்காந்து நீ வாட்டுக்கு முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன் கொல்லங்கொண்டான் பாண்டியன் ஆட்சி செய்த சேர நாடு சோழ நாடு நீ வாட்டுக்கு உட்காந்து வளர்ச்சி கொங்கு நாடு வரைக்கும் போயிட்ட. நாளைக்கு எவனா அதை பார்த்து பாண்டியர்கள் இப்படித்தான் கேவலமாக ஓலைச்சுவடி எழுதுனான்னு பார்க்கறதுக்கா? ஒரு ஓலைச்சுவடியை கூட ஒழுங்காக எழுதுனால இதில் கொண்டு வந்து கடைசியில் வந்து திருவிழாவை சேர்த்துட்டாரு, வெண்கொடை திருவிழாவை. எதுக்கு எது ஜாயின் பண்ணுற? அந்த திருவிழா எப்போ ஆரம்பிச்சதுன்னா உனக்கு அடையாளம் தெரியுமா? எதுக்கு நீங்கள் பிடிச்சி வரல இன்னொரு டீம் வந்து ஆப்போசிட்லேருந்து அசிங்கமாக பேசி கத்துறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த திருவிழாவுடைய சாராம்சம் உனக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க. இது யார் காலத்தில் ரெண்டாக பிரியப்பட்டுச்சுன்னு தெரியுமா? யார் காலத்தில் தீர்ப்பு வந்துச்சுன்னு தெரியுமா? ஒவ்வொன்றையும் ஆய்வு பண்ணு. நான் உன்னை குறை சொல்லலை, உன் ஒர்க்கு பெஸ்ட்டு, ஆனால் நீ செஞ்ச வேலை ஒஸ்ட்டு. அந்த வேலையில் அழகாக அன்னைக்கு இந்த இந்த நடைமுறையில் பழைய ஓலைச்சுவடிகளையோ இல்லை பழைய எவ்வளவோ இருக்குது பாண்டியர்கள் புகழ் பாடல்கள், அந்த பாடல்களை எடுத்து இன்னைக்கு தமிழில் இந்த ஓலைச்சுவடியில் எழுதியிருந்தேன்னா சத்தியமாக சொல்கிறேன்னா தம்பி, உன அண்ணன் வந்து உனக்கு அடிமடா. உண்மையிலே எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை என்ன தெரியுமா, அந்த விக்ரம பாண்டியனுக்கு வெள்ளாறு பற்றி ஒரு ரத்த ஓ ரத்த ஆறே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல்லாம் தமிழில் அதை மொழியாக்கம் பண்ணி படிக்கும் பொழுது அவ்வளவு ஆசையாக இருக்கும். சுந்தரபாண்டியனுடைய அந்த மெய்கீர்த்தியோட சேர்ந்து வரக்கூடிய நம்ம என் பேர் வர மாட்டேதே, அத்திவரதர் கோயிலில் காஞ்சிபுரத்தில் இருக்க அந்த கோயிலுடைய அந்த என்ட்ரன்ஸில் ஒரு கல்வெட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன் பாரு, வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் தமிழாக்கத்துக்கு அந்த வார்த்தைகளை படிக்கும்போது வீரம் நம்மகிட்ட பீறிட்டு வரும். அந்த கல்வெட்டுக்கிட்ட போனாலும் இன்னும் எனக்கு வந்து அப்படியே, ஏன்னா இப்படியெல்லாம் ஒருத்தன் யோசிச்சு தமிழை எந்த அளவுக்கு சுருக்கி ரெண்டடியில் அழகாக சொல்லிட்டு போயிட்டானே, உன்னோட ஒட்டு மொத்தம் இத்தனை தேசத்தையும் வென்றதை க்யூட்டாக ரெண்டு லைனில் சொல்லிட்டு போயிட்டான். இன்னும் சுந்தரபாண்டியன் பற்றி அடேயப்பா, நம்ம த தலையாளம் திருவன்ற கிட்டத்தட்ட எல்லாத்த பற்றி அவ்வளோ இருக்குது. அதை வந்து நீ எடுத்துக்காட்டு. பெயிண்ட் அடிக்கிற வேலையிலேருந்து வெளியேறுங்கடா, உங்களை கையெடுத்து கும்புறேன், பெயிண்ட் அடிக்காதீங்க, பெயிண்ட் அடிக்காதீங்க, பெயிண்ட் அடிக்காதீங்க. ஒன்று இப்போ காப்பாற்றுறதுக்கு வழி இல்லாட்டி ஒதுங்கிட்டு வேடிக்கையாவது பார்க்கணும். என்னமோ நான் தான் நான் தான் எனக்கிட்டு இருக்கி எந்த ப பதாகையில் போய் நீங்கள் பாண்டியன் புகைப்படம் போடுறீங்க சொல்லும். அந்த மீன் சின்ன ஒன்று பிடிச்சி வச்சுட்டு அதை வரைய கொடுத்து அதை கொண்டு வந்து கொடுத்தோம். நாங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிற சொல்கிறேன். எதுக்கு நாங்கள் காப்பி ரைட்ஸ் கொடுக்கல? அந்த மீன் சின்ன முத முதல்ல நம்ம கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் சிலர் அதை வச்சு கொடி பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, எதுவுமே கேட்கல. என்னை பொறுத்தளவுக்கு பழையபடி பாண்டிய நாட்டில் மீன் கொடி எங்கே பறந்தாலும் அதுக்கு தலை வணங்குவேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாண்டிய மன்னர்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளையோ, பாண்டிய மன்னர்களை வந்து பாண்டிய வாழ்வியலை அசிங்கப்படுத்தி செய்யக்கூடிய செயல்களையோ நான் எதிர்ப்பேன். புரியுதா? இந்த கமெண்ட்டில் வந்துட்டு திருப்பி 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 கதறது, இந்த கத்துறதெல்லாம் யார் எடுத்துக்கிற போகிறது இல்லை. எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். நன்றி, வணக்கம். அவங்க பேர் என்னமோ சொன்னாங்களே, xeroxgroup something பெயிண்டுடப்பா பாய்ஸ், உங்களுக்கும் நன்றி, வணக்கம், பாய்.